உங்களுக்கு வணக்கம். இன்று மே இருபது, கிட்டத்தட்ட ஒரு வருடங்களுக்கு மேலே ஆயிடுச்சு. ஒரு ஒரு வருடங்கள்லாம் தாண்டிடுச்சு இந்த குளத்தை. இந்த குளத்தை தான் நம்ம வந்து கிட்டத்தட்ட ஐம்பது வாரங்களுக்கு மேலாக இந்த குளத்தை வந்து நம்ம சுத்தம் பண்ணோம். சுத்தம் பண்ணி நீர் நிரப்புறதுக்கான வழிகளை நம்ம செஞ்சோம். ஆனால் நீர் தான் நிரம்பலை. மழை வந்து பெய்யாதனால இந்த குளம் நீர் நிரம்ப முடியாத ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. நம்ம இரண்டு மாதங்களாக இந்த இடத்துக்கு வர முடியலை. நம்ம வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை தான் இந்த குளத்தை வந்து நாங்கள் சுத்தம் செய்கிறதுக்கு மேற்கொண்டோம். மூன்று நபர்களாக தான், மூன்று பேராக தான் கிட்டத்தட்ட லைவ் போட்டு ஒரு மூன்று மாதங்களுக்கு ஆறு மாதம் மேலே ஆயிருக்கும்னு நினைக்கிறேன் லைவ் போட்டு. இந்த குளத்தை தான் நம்ம வந்து ஐம்பது வாரங்களுக்கு மேலே இந்த குளத்தை நம்ம சுத்தம் பண்ணோம். நேற்று வல்லத்தில் வந்து பார்த்திங்கன்னா மிக கனமழை, ஒரு ரெண்டு மணிலேருந்து இரவு வரையுமே வந்து மழை பெய்தது. ஆனாலும் இந்த குளத்தில் வந்து தண்ணி நிற்காதது தான் ஒரு வருத்தமான செய்தி. ஆனால் என்னன்னா குப்பை தான் நிரம்பிட்டு இருக்கு. இந்த குளத்துல நீர் நிரம்புதோ இல்லையோ, குப்பைகள் அதிகமாகவே நிரம்பிட்டு இருக்குன்னே சொல்லலாம். என்னால் எங்களால் வந்து இரண்டு மாதங்களாக இந்த குளத்துக்கு தூய்மை பண்ணுறதுக்காக வர முடியல. என்னென்னா குடும்ப சூழ்நிலை, அதையும் பார்க்கணும். அதையும் பார்த்துட்டே தான் நம்ம இதையும் பார்த்துட்ருக்கோம். வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை தான் ஒரு நாள், வாரத்தில் ஒரு நாளாவது இந்த பணியை மேற் மேற்கொள்ளணுன்னு தான் நாங்கள் ஒரு மூணு பேராக இந்த குளத்தை சுத்தம் பண்ணுறதுக்கு ஆரம்பித்தோம். ஆரம்பித்து இது பார்த்திங்கன்னா தெரியும், இப்போ இந்த குளத்தில் இந்த குளந்தான்றதை பார்க்கலாம். அந்த அளவுக்கு இது முழுக்கவே வந்து கருவேல மரங்கள் தான் இருந்துச்சு. அதாவது நம்ம நீர்வளத்தை அழிக்கிற சீமை கருவேல மரம் தான் இது. குளம் முழுக்கவே இருந்தது. நீங்கள் முதல் வாரம் முதல் வார காணொலியை வந்து நான் பதிவு பண்ணியிருப்பேன், அதை பார்த்துருந்தீங்கன்னா தெரியும் இந்த குளம் எப்படி இருந்துச்சு, நாங்கள் எப்படி சுத்தம் பண்ணணும். நான் ஏழு வாரம் காணொலியை மட்டும்தான் நான் பதிவு பண்ணியிருப்பேன். என்னென்னா பல பிரச்சனைகள் இருக்குது. உங்களுக்கு அந்த காணொலிகள்லாம் இந்த இந்த இடத்த நாங்கள் எப்படி சுத்தம் பண்ணோம் அப்படின்ற காணொலிகளை நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அதற்கான உங்களுக்காகவே, ஏன்னா இதை நம்ம மட்டும் சுத்தம் பண்ணல, நம்ம கூட சேர்ந்து பல உள்ளங்கள் வந்து இந்த குளத்தை வந்து சுத்தம் பண்ணாங்க. அவங்களுக்கும் அவங்களும் இந்த சுத்தம் பண்ணாங்கன்றதை பார்க்குறது அந்த காணொலி தான். காணொலிகள் கண்டிப்பாக அப் ஐம்பது வாரம் ஐம்பது வார காணொலிகளும் கண்டிப்பாக நான் வந்து பதிவேற்றப்படும். நம்ம Tamilar kulam வலையொலியில் நான் வந்து பதிவேற்றப்படுவோம், பதிவேற்றம் பண்ணுவேன், நீங்கள் பார்ப்பீங்க. ஏன்னா அது அவ்வளோ பெரிய உழைப்பு. முகமது ஹாய் அண்ணா, ஹாய் ஹாய், வணக்கம் சகோதரர், எப்படி இருக்கீங்க? ரெண்டு மாதம் வரல நான் இந்த இடத்துக்கு. வெள்ளையங்கிரி போய் போகிறதுக்கு முன்னாடி இந்த குளத்தை நாங்கள் வந்து பார்த்துட்டு போனோம் எப்படி இருந்துச்சுன்ட்டு. அதுக்கப்புறம் எங்களால் வர முடியல, ஏன்னா குடும்ப சூழ்நிலை, பொருளாதார சிக்கல், அதையும் நாங்கள் பார்த்துட்டு இந்த வரலாற்று தேடல்களையும் நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம்.
இப்போ இந்த குளத்தை பல பேர் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்க. இப்போ இந்த நிலைமையில தான் இந்த குளம் இருக்குது. இங்கே பாருங்கள், நீர் நிரம்பலை. நேற்றெல்லாம் வல்லத்தில் அவ்வளோ மழை, கிட்டத்தட்ட நாலாயிரம் மழை பெய்தது. ஆனாலும் வந்து இது கோட்டை மேடு பகுதிங்க. இந்த குளம் நிரம்புறதுக்கு இது வந்து வந்து பார்த்திங்கன்னா மேலே ஃபுல்லாகவே மேடு. மழை அதிகமாக பெய்தால் மட்டும்தான் இந்த குளத்தில் வந்து நீர் நிரம்பும். ஜெனி தாஸ் வணக்கம் தோழா. வணக்கம்மா, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளாக லைவ் வராதனாலையும் ரொம்ப நாளாக காணொலிகள் பதிவு பண்ணாதனாலையும் தமிழர் குலத்துக்கு என்னாச்சு அப்படின்ற சந்தேகங்கள் நிறைய பேருக்கு இருக்கும். எல்லாரும் எதிர்கொள்கிறது தான். எல்லாரும் பார்க்குறது எப்படி நினைக்கிறாங்கன்னா, யூடியூப் பெரிய சம்பாத்தியத்தை கொடுக்கும்னு நினைக்கிறாங்க. கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா அதுவும் வரலாற்று காணொலிகள், வரலாற்று தேடல் அது மாதிரி நாங்கள் போகிறதுனால அது பொருளாதார சிக்கலில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது. அதையும் தாண்டி தான் நம்ம இந்த பணிகளை நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். என்றைக்குமே இந்த பணிகளை நம்ம விட போகிறதும் கிடையாது, விடவும் மாட்டோம். ஏன்னா நம்ம தொடங்கினப்பயே நம்ம முடிவை வந்து எடுத்துகிட்டு தான் நாங்கள் தொடங்கினது. ஏன்னா இது ஏற்றத்தாழ்வு இருக்கும். ஒரு வா ஒரு வாரம் ரெண்டு வாரம் இந்த பணிகளை நம்ம தொடர்ந்து செய்ய முடியாத நிலைக்கு தள்ளப்படுறோம். அதுக்கப்புறமும் நம்ம வந்து மீண்டும் இந்த பணிகளை செய்வோம். நான் நலமாக உள்ளேன் தோழா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நலமாக இருக்கம்மா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஜெனிதாஸ் நன்றி. எல்லாரும் இந்த குளத்தை நீர் நிரம்பிருச்சான்னு கேட்டு எனக்கு கால் பண்ணீங்க. அதனால் வந்து உங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக தான் இன்றைக்கி நேரலையிலேயே உங்களுக்கு நான் வந்து இந்த குளத்தை எப்படி இருக்குன்னு காமிக்கிறதுக்காக வந்திருக்கேன். ரெண்டாவது இன்னொரு விஷயம் இந்த நேரலையிலேயே நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னென்னா, நாங்கள் இந்த குளத்தை மீட்கிறதுக்கு முயற்சி எடுத்தோமோ அதே மாதிரி மக்களும் முயற்சி எடுக்கணுன்றது தான் எங்களுடைய வேண்டுகோளாகவே இருக்குது. ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நீர் நிரம்புதோ இல்லையோ அந்த குளத்துல குப்பைகள் நிரம்பிக்கிட்டு தான் இருக்குது. இங்கே பாருங்கள், தமிழ் பல்கலைக்கழக மாணவ பிள்ளைகள்லாம் இந்த குளத்துலேருந்து அவ்வளவு கண்ணாடி பாட்டில்களை வந்து பொறுக்கி எடுத்தாங்க. அவ்வளோ கண்ணாடி பாட்டில்கள்லாம் அவங்க வந்து இங்கே அவ்வளவோ சுத்தம் பண்ணாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், மீண்டும் மீண்டும் இந்த இடத்துல குப்பைகள் சேர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த மாதிரி இந்த இடத்துக்காக மட்டும் நாங்கள் பேசலை. இந்த மாதிரி தமிழகத்தில் நம்ம நாட்டில் ஏகப்பட்ட நீர்நிலைகள், ஏகப்பட்ட வரலாற்று இடங்கள் வந்து இந்த மாதிரி தான் இருக்குன்னே சொல்லலாம். முடிஞ்ச அளவுக்கு மீட்கிறதுக்கு நாங்களும் முயற்சி பண்ணுறோம். எங்களுக்கு உறுதுணையாக மக்களும் கை கொடுக்கணும். கை கொடுத்தாதான் எங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு நகர முடியும். ஏன்னா நாங்கள் இப்படியே அமுங்கிடக்கூடாது. இந்த மாதிரி வரலாற்றை எடுத்து சொல்கிறவங்க, வரலாற்றை காப்பாற்றணும்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா சொற்பந்தான், கொஞ்சம் பேர் தான் இருக்கிறாங்க. அவங்களும் இந்த மாதிரி செயல்களை பார்த்துட்டு வெறுத்து வெளியில் போகாமல் இருக்கிறதுக்கு மக்கள் தான் உறுதுணையாக இருக்கணும்.
ஜலக்ஸ் கிறிஸ்டி ராஜ் வணக்கம் தமிழா, வணக்கம் தமிழா. நம்ம குளத்துக்கு உள்ளே நடந்து போவோம். அப்படியே கண்ணாடி பாட்டில் இருக்குது. இந்த குளத்துக்கு யாராவது வந்தீங்கன்னா தயவு செய்து மிக மிக கவனத்தோட பாதுகாப்போட உள்ளே இறங்கி பாருங்கள். இப்போ முன்னாடி இருந்த அளவுக்கு இப்போ பா ஆபத்து கிடையாது. இருந்தாலும் இந்த இடத்துல ஆபத்துன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, இந்த மாதிரி கண்ணாடி உடைந்த கண்ணாடி பாட்டில்கள் தான். நாங்கள் ஐம்பத்தி எட்டு வாரங்கள் இந்த கண்ணாடி பாட்டிலுக்குள்ளே தான் நாங்கள் இறங்கி நாங்கள் சுத்தம் பண்ணோம். ஒரு மூணு பேராக தான் இந்த குளத்தை நாங்கள் சுத்தம் பண்ண ஆரம்பித்தோம். ஆனாலும் இந்த இடம் சுத்தம் பண்ண சுத்தம் பண்ணி இப்படியே தான் இருக்குது மறுபடியும் மறுபடியும். இங்கே பாருங்கள், நீங்கள் வந்தீங்கன்னா தயவுசெய்து ரொம்ப ரொம்ப பாதுகாப்போடு பார்த்துட்டு போங்க. ஏன்னா நிறைய பேர் இந்த இடத்துக்கு வந்து பார்வையிட்டால் தான் இந்த இடம் மீண்டு எழுகிறதுக்கு மீண்டும் வரத்துக்கு ஒரு உறுதுணையாக இருக்கும்னே சொல்லலாம். நம்ம இந்த குளத்துல கொஞ்சமாவது தண்ணி நிற்கிதான்னு உள்ளே போய் பார்ப்போம். இன்றைக்கி நான் மட்டும்தான் வந்திருக்கேன், நண்பர்கள் வந்துட்டுருக்காங்க. இதுக்குள்ளே நம்மளால் வரவே முடியாது. முதல் வாரம்லாம் நான் ஒரு காணொளி பதிவு பண்ணியிருப்பேன், நீங்கள் பார்த்தீங்கன்னா பார்க்கலான்னா அதை போய் பாருங்கள். இதுக்குள்ளே இறங்கவே முடியாது. ஏன்னா இந்த படிக்கட்டு ஃபுல்லாகவே வந்து சீமை கருவேல மரங்கள், இதில் பார்க்கவே முடியாது. இந்த குளம்தான்றதை பார்க்க முடியாது. ஆனால் இன்றைக்கி நம்ம அசால்ட்டாக உள்ளே வந்துட்ருக்கோம். இங்கே பாருங்கள், ஒரு சொட்டு தண்ணி இல்லைங்க அதுக்குள்ளே. இந்த இடத்துல மட்டும்தான் கொஞ்சமாக தண்ணி நின்னது. ஒரு காணொலியில் காமிச்சிருப்பேன். இந்த இந்த இடம் மட்டும்தான் கொஞ்சம் தண்ணி நின்னது. ஆனால் இந்த குளத்துல இன்னும் தண்ணி இல்லை. இது பிரம்மாண்ட குளங்க, மிக பிரம்மாண்ட குளம். இது ஒரு தீர்த்த குளமாக தான் இருந்திருக்கு. அதாவது இதுதான் சிவன் கோயில். இந்த அங்கேயும் இப்படியே நான் ஏறி போகிறவங்க பார்க்க காமிக்கிறேன் உங்களுக்கு. இது ஒரு சிவன் கோயிலோட தீர்த்த குளம் தான் இது. ஆனால் இன்னைக்கு இது வந்து தண்ணி இல்லை. நான் நேற்று மழை பெய்ததுனால கொஞ்சமாவது தண்ணி நிற்கும்னு நினச்சோம். ஆனால் தண்ணி இல்லை சுத்தமாக. நம்ம மேலே போய் பார்ப்போம். நம்ம இதை இப்படியே விட போகிறது இல்லை. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம சுத்தமும் பண்ணுவோம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம மீட்கிறதுக்கு முயற்சிகளை பண்ணுவோம். இங்கே இங்கே ஒரு கல்லில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்க, காமிக்கிறேன் பாருங்க. இது இன்றைக்கி தான் நான் கவனிக்கிறேன். இங்கே பாருங்க, உபயம்னு எழுதியிருக்கு பாருங்க. அது லேட்டஸ்ட்டான உள்ள கல் தான், உபயம்னு எழுதியிருக்கு இதில்.
இங்கே வருங்க, இந்த குளத்துக்குள்ளே இந்த கல் கல் கிடந்தது. ஊ இந்த இருங்க, உ ப ய எம் உபயம்னு எழுதியிருக்கு. இது தற்காலிகமாக உள்ள கல், அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருடம் அந்த கல் மாதிரி, அந்த எழுத்துக்கள் மாதிரி தான் இருக்குது. இந்த குளத்துல இந்த கல் கிடக்கு. நாங்கள் கவனிக்கலை, இப்போ தான் நான் கவனிக்கிறேன். ஜான் ஆலன், நலமா தோழர்? மிகவும் நலமா தோழர், மிகவும் நலமாக இருக்கிறேன். மேலே ஏறிட்டு இருக்கோம். நான் ஒரு காணொலி பதிவு பண்ணியிருப்பேன், இந்த குளத்துல தண்ணி இருக்கிற மாதிரி ஒரு காணொலி பதிவு பண்ணியிருப்பேன், பார்க்கலாம், நான் போய் பாருங்கள். இந்த இடத்துல தான் இறங்கி குளிச்சிருப்பாங்க. இந்த இப்போ நம்ம நிற்கிறோம் பார்த்தீங்களா, இந்த இடத்துல தான் இறங்கி குளிச்சிருப்பாங்க. இது முழுக்கவே தண்ணி இருந்ததுங்க, ஃபுல்லாகவே தண்ணி இருந்தது. இப்போ தண்ணி நிரம்பலை. தஞ்சாவூர் வந்தீங்கன்னா தயவுசெய்து வல்லத்தில் ஒரு வாட்டியாவது இந்த குளத்தை வந்து பார்த்துட்டு போங்க. ஏன்னா அவ்வளவு பிரம்மாண்டமான இது குளம். ஆயிரத்தி முந்நூறு வருடம் கோயில்களை நம்ம பார்த்துருப்போம், ஆனால் இது குளம் இங்கே இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். சதீஷ் சேகர் அண்ணா நல்லா இருக்கீங்களா? மிகவும் நலமோடு இருக்கிறேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நம்ம மேலே ஏறிட்டோம். மறுபடியும் என்னென்னா, இந்த குளத்தை கிட்டத்தட்ட ஐம்பது வாரங்களுக்கு மேலே நம்ம சுத்தம் பண்ணியிருக்கோம். நான் காணொலி பதிவு பண்ணியிருக்கிறது ஏழு வாரம் மட்டும் பதிவு பண்ணியிருப்பேன். அந்த ஐம்பது வார காணொலிகளும் நீங்கள் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நான் பதிவு பண்ணுறேன். சிவன் கோயில், இந்த கோயிலோட இந்த கோயிலோடைய குளம் தான் இது. இப்போ வந்து நேரம் வந்து பன்னெண்டு மணிக்கு மேலே ஆயிடுச்சதுனால மூடி இருக்காங்க. காலையிலையும் சாயங்காலமும் வந்து இதை வந்து கோயில் வந்து திறப்பாங்க. இந்த கோயிலையும் வந்து பார்த்துட்டு போங்க. இதில் இருந்த ஒரு கல் தான் கீழே கிடக்குன்னு நினைக்கிறேங்க. Mysterious Tamil clip super bro, நன்றி நன்றி சகோதரர். இதை சுற்றியுமே நம்ம மரக்கன்றுகளும் நட்டோங்க. ரெண்டு மாதம் நம்ம வரலனாலும் இங்கே பக்கத்தில் இருக்கிற தம்பிகள் அந்த மரக்கன்றுக்கு தண்ணி ஊற்றி பார்த்துக்கிட்டாங்க.
இந்த கோயிலோடைய குளம் தான் இது. இந்த குளம் நீங்கள் வீடியோவில் பார்க்க, காணொலியில் பார்க்குறத விட நேரில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரொம்ப பயந்துருவீங்க. அவ்வளோ பெருசாக இருக்குது இந்த இடத்துல. Mysterious Tamil clips, please post daily video bro. கண்டிப்பாக சகோதரர், டெய்லி காணொலி பதிவு பண்ணணுன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் நம்ம சூழ்நிலைகளையும் பார்க்கணுன்ற ஒரு சுச்சுவேஷன் தான். நாங்கள் இதை வந்து முழு நேர பணியாக செய்தோன்னா டெய்லி காணொலி பதிவு பண்ண முடியும். ஆனால் என்னால் இதை பகுதி நேர பணியாக தான் செய்ய முடியுன்றதுனால தான் டெய்லி என்னால் காணொலி பதிவு பண்ண முடியல. முடிஞ்ச அளவுக்கு பத்து நாளைக்கு ஒரு தடவையாவது நான் காணொலி பதிவு பண்ண தான் ரொம்ப போராடுறேன். கண்டிப்பாக டெய்லி காணொலி பதிவு பண்ணுறதுக்கு முயற்சி செய்கிறேன். இவருங்க அப்படியே இந்த குளத்தை சுற்றியாச்சு. ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக இந்த குளத்துல நீர் நிரம்பும். அதில் எனக்கு நம்பிக்கை இருக்குது, மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா நீர் தான் இந்த உலகத்தில் எல்லாத்துக்கும் தேவையான ஒன்றுனா அது நீர் மட்டும்தான். நீர் இல்லைன்னா நம்ம கிடையாது. ஒரு நாள் இந்த குளத்துல நீர் நிரம்பும், அதில் கண்டிப்பாக எனக்கு நம்பிக்கை இருக்குது. ராஜே ராஜகுமாரி, how are you அண்ணா? ரொம்ப நல்லா இருக்கம்மா. உங்களெல்லாம் பார்க்க கிட்டத்தட்ட ஆறு மாதம் மேலே ஆயிடுச்சு, மூணு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு லைவ் போட்டு. நீங்கள் எல்லாரும் மிஸ் பண்ணியிருப்பீங்க. Tamilar kulam ஏன் ரொம்ப நாளாக காணொலி பதிவு பண்ண மாட்டுறாரு, ஏன் என்னாச்சு அப்படின்லாம் நினச்சிருப்பீங்க. ஒரே ஒரு இதுனா நம்மளுக்கும் நம்மளையும் பார்த்துக்கணும், நம்ம வரலாற்றையும் மீட்கணும், நம்ம குடும்பத்தையும் நம்ம பார்த்துக்கணும். அந்த ஒரு காரணத்தினால தான் வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை தான் நாங்கள் இந்த பணியை மேற்கொண்டோம். இந்த ஒரு இரண்டு மாத காலங்களாக அந்த பணியை என்னால் செய்ய முடியலை. ஏன்னா குடும்ப சூழ்நிலை உங்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பாட்டி, எங்கள் என்னுடைய பாட்டி வந்து கீழே விழுந்து ஆக்சிடெண்ட் ஆகி கால் அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணுற அளவுக்கு போயிடுச்சு. அவங்கள ஒரு மாதம் க ஒரு மாதம் வந்து ஹாஸ்பிட்டலில் வச்சு ஆப்ரேஷன் பண்ணி தான் வீட்டில் வச்சு பார்த்துட்ருக்கோம். இப்போ ஓரளவுக்கு நடக்கிறாங்க. அதனால தான் என்னால் காணொலி அதிகமாக பதிவு பண்ண முடியல. கண்டிப்பாக நான் தொடர்ந்து பயணிக்கணும்னு ஆசைப்படுறேன். ஆனால் பொருளாதார சிக்கல் தான் நம்மளை பயணிக்க விடாமல் செய்யுது. கண்டிப்பாக நம்ம செய்வோம். அதை பார்த்தா நம்ம பயணிக்க முடியாதுல்ல. ஆனால் நம்பிக்கை இருக்குது, நம்ம பயணம் வந்து தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டே இருப்போம்.
இங்கே பாருங்கள், இங்கே இதை நாங்கள் தண்ணி எப்படியாவது வரணும் அப்படின்ற நம்பிக்கையில் தான் நாங்கள் சுத்தம் பண்ணுறோம். எப்பா சுத்தம் பண்ணிட்டாங்கப்பா, இங்கே குப்பையை கொட்டி கு மூடிடலாம்ப்பான்ட்டு வாழை மரம், குப்பை, பாட்டிலு. இங்கே பாருங்க இந்த இடம், பழைய காணொலியெல்லாம் போய் பாருங்கள், இந்த இடத்த எப்படி நாங்கள் சுத்தம் பண்ணியிருப்போன்ட்டு. ரத்தம் சிந்திச்சு, ரத்தம் சிந்தி தான் இந்த இடத்த நாங்கள் சுத்தம் பண்ணோம். அதுவே எங்களுக்கு ஒரு மன மனசை உடஞ்சி போயிடுது. ராஜகுமாரி ஹவாரி அண்ணா, Ajay Munichandran, good work, keep it up bro. நன்றி சகோதரர், நன்றி சகோதரர். Get well soon. கண்டிப்பாக. தண்ணீர் வரு வருவதற்கு வழித்தடங்கள் எதுவும் இருக்கிறதா? வழித்தடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மேடு பிரதர். நான் மேலே ஏறி காமிச்சிருக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து ஒரு கோட்டை மேடு பகுதி, முழுக்கவே மேட்டில் தான் இந்த இந்த குளமும் அமைஞ்சிருக்கு. பழமையான ஒரு கோட்டை இந்த இடத்துல இருந்திருக்கு. இந்த குளத்துக்கு நீர் வரணும்னா ஒன்றே ஒன்றுனா அகழி தான். இதை சுற்றி வந்து நம்ம தஞ்சாவூர் பெரிய கோயில் வெளியில் எப்படி அகழி வச்சுருக்காங்களோ அதே மாதிரியே இந்த வல்லம் கோட்டை. இப்போ நான் மேலே ஏறிட்டேன் பாருங்கள், காமிக்கிறேன். இந்த தெரியுது பாருங்கள், அந்த அந்த மேடு பகுதி இது ஃபுல்லாக மேடு தான். தண்ணி இங்கே வரணும்னா அந்த மேட்டில் இருந்து வந்த தண்ணி மட்டும்தான் இதுக்குள்ளே நிரம்பும். மற்றபடி இந்த அகழி வெளி இந்த மேட்டுக்கு அப்படியே வெளியில் பார்த்தீங்கன்னா சுற்றி அகழி இருக்குது. ஆனால் அந்த அகழியில் இந்த சைடு பாதி அகழி வந்து மண் மூடிருச்சு. அந்த சைடு தான் அந்த இங்கே விண்ண விண்ணகர் ஆழ்வார் கோயில்ன்ட்டு ஒன்று இருக்கும். நம்ம ஏற்கனவே வந்து ஒரு பெரும் ஒரு ஆஞ்சநேயர் கோயில் வந்து சுத்தம் பண்ணியிருப்போம். அந்த அந்த இருக்கிற அகழியிலேருந்து வேணா தண்ணியை நம்ம இதுக்கு நிரப்புறதுக்கான ஏதாவது வழித்தடங்கள் பண்ணலாம். நம்மளும் நிறைய பேரை அழைச்சிட்டு வந்து இந்த குளம் நிரம்புறதுக்கு நம்ம முயற்சி பண்ணோம். ஆனால்
பல கோடி இங்கு வாரி இறைக்கிறார்கள் எளிதா.
ஆனால் அதுக்கான பலன் தான் ஆனால் அதற்கான பலன் தான் இன்னும் நமக்கு கிடைக்கல. நண்பர்கள் வந்துட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். கால் பண்ணிவிட்டு அப்படி உங்களுக்கு நான் சொல்லி. Mysterious Tamil clips, big fan you and your work bro. நன்றி நன்றி சகோதரர். உங்களை மாதிரி நல்ல உள்ளங்களுக்காக தான் நான் திருப்பி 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 இந்த மாதிரி பணிக்கு மறுபடியும் வந்துடுறோம். எவ்வளோ சூழல்கள் இருந்தாலும் நம்ம வந்து திருப்பி இந்த பணிக்கு வந்துடுறது. நான் எல்லா இடத்துலேருந்து இந்த குளத்தை நம்ம காமிக்கிறோம். இங்கே பாருங்க, என்ன இடத்துல ரொம்ப ஆழமான குளம். இங்கே பாருங்க, நம்ம அதாவது நிலப்பரப்போடையே இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா தெரியும், இதான் நில கிணறு போன்ற அமைப்பில் தான் இது ஒரு மிகப்பெரிய ஒரு குளம். இது ஒரு தீர்த்த குளமாக தான் இருந்திருக்கு. இதுதான் அந்த வஜ்ரேஸ்வரர், இப்போ வந்து வஜ்ரேஸ்வரர் கோயில்னு அழைக்கப்படுற இந்த கோயில் கோயில் இதுதான் மிக மிக பழமையான கோயில் தான் இந்த கோயில். இந்த கோயிலுக்கு பக்கத்திலேயே அமைந்த இந்த குளத்தை தான் நாங்கள் சுத்தம் பண்ணோம். சுத்தம் பண்ணி ஓரளவுக்கு வச்சுருக்கோம். ஆனால் நீர் தான் நிரம்பலை. நீர் நிரம்பும் நம்பிக்கை இருக்குது, பார்த்துக்குவோம். அஜய் முனிச்சந்திரன், உங்கள் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று வளமுடன் வாழ இறைவனை வேண்டுகிறேன். நன்றி சகோதரர், நன்றி சகோதரர், மிக்க நன்றி சகோதரர். மென்மேலும் பல விடயங்கள், பல வரலாற்று இடங்கள், பல வரலாற்று காணொலிகளை நம்ம மக்களுக்கு என் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம தெரியப்படுத்தி காணொலிகள் பதிவு பண்ணிகிட்டு இருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு பகுதி நேர பகுதி நேரமாக இதை பார்க்குறத விட முழு நேரமாக இதில் இறங்கி மக்களுக்காகவும் நம்ம நம்ம இந்த மாதிரி வரலாற்று இடங்களை நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு மீட்கிறதுக்கு நம்ம முயற்சி செய்வோம். மற்றும் ஒரு சுவாரஸ்யமான காணொலியில் நம்ம சந்திப்போம். இன்னும் என் நண்பர்கள் வந்துட்டுருக்காங்க. அடுத்து இந்த குளத்துக்கு நம்ம வேறு ஏதாவது செய்ய முடியுமா நீர் வரத்துக்கு? ஏன்னா இப்போ தான் மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. அதனால தான் மழை பெய்கிறப்ப தான் இந்த இடத்துக்கு நம்ம ஏதாவது நீர்வழி பாதையோ அது மாதிரி நம்ம வந்து ஏற்படுத்தி கொடுத்தோம்னா கொஞ்சமாவது நிறம் இந்த குளம் நிரம்புறதுக்கு ஒரு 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 இது இருக்கும். ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இது ஒரு நீர்வழி பாதை இங்கே போகுது பார்த்தீங்களா. இதில் இந்த நீர்வழி பாதையை தான் நம்ம ஜேசிபி வச்சு இங்கே சுத்தம் பண்ணி இந்த இந்த இடத்துல இருந்த இதெல்லாம் நம்ம சுத்தம் பண்ணி எடுத்து விட்டோம். ஆனாலும் இந்த குளத்துக்கு நீர் நிரம்பாதது இது ஒரு மேடாக இருக்கிறதுனால தான் குளம் வந்து நிரம்பலை. நிறைய இடத்துல வழித்தடங்களை நம்ம புதிதாக ஏற்கனவே மூடப்பட்ட வழித்தடங்கள் எங்கே இருக்குன்னு நம்ம தேடி பார்த்தோம், அது காணும். புதிதாக இல்லை வழித்தடங்களை உருவாக்கி நம்ம இந்த குளத்துக்கு நீரை நிரப்புறதுக்கான ஒரு வா வாய்ப்பை நம்ம ஏற்படுத்தி கொடுப்போம். நீங்களும் தொடர்ந்து பல காணொளிகளை நீங்கள் பார்க்குறது மட்டும் இல்லாமல் பகிருங்க. உங்களுடைய பகிர்தல் உங்களுடைய பகிர்தல் தான் எங்களுக்கு அடுத்தடுத்து ஊக்கமாக இருக்கும். சரி, மக்கள் பார்க்குறாங்க அப்படின்ற ஒரு ஊக்கமாக இருக்கும். மக்களுக்கு தெரியப்படுத்துங்க. பல நல்ல விஷயங்களை மக்களுக்கு தெரியப்படுத்துனீங்கன்னா பல பேர் இந்த மாதிரி செயல்களுக்கு செய் செய்கிறதுக்கு முயற்சியாக இருக்கும். ஏன்னா பல பல ஆபாச காணொளிகள், பல தேவையில்லாத காணொளிகள்லாம் பகிரப்படுது. ஆனால் மா நாட்டு மக்களுக்கு மக்களுக்கு தேவையான காணொளிகள்லாம் பகிராமல் இருக்கிறது தான் ரொம்ப மனம் வருத்தமான ஒரு செய்தினே சொல்லலாம். முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய காணொளிகளை நீங்கள் பகிருங்க, மக்களுக்கு தெரியப்படுத்துங்க. ஒற்றுமையாக சேர்ந்து இது போன்ற பல இடங்களை நம்ம மீட்டெடுப்போம். ஒற்றுமை தான் என்றைக்குமே, ஒற்றுமையை நம்ம இழந்துடக்கூடாது. ஒற்றுமையாக இருந்தால் ந நிறையா விஷயங்களை நம்மளால் செய்ய முடியும். இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு இடங்கள் தான் நம்மளால் மீட்க முடியும். பல இடங்களை மீட்கிறதுக்கு பலருடைய ஒற்றுமை நமக்கு தேவைப்படுது. முக்கியமாக மக்களாகிய உங்களுக்கு உங்களுடைய ஆதரவு தான் எங்களுக்கு பெரும் ஆதரவாக இருக்கும். அடுத்த கட்டத்துக்கு நகர்றதுக்கு கண்டிப்பாக நடக்கும், நல்லதே நடக்கும். நன்றி, வாழ்க தமிழி. நீங்கள் மிக விரைவில் பொருளாதார சூழ்நிலையில் முன்னேறி நீங்கள் நினைத்ததை நிச்சயம் சாதிப்பீர்கள். நம்பிக்கை, நாங்களும் கண்டிப்பாக துணை நிற்போம். அஜய் முனி சந்திரன். ரொம்ப நன்றி சகோதரர், உங்கள் கருத்து தான் என்னை அடுத்த கட்டத்துக்கு என்னை நகர வைக்கிறது. நன்றி. உங்களுடைய ஆதரவான கருத்துக்களை எங்களுக்கு பகிருங்க, நிறைய மக்களுக்கு தெரியப்படுத்துங்க. கண்டிப்பாக மென்மேலும் இந்த இந்த பணிகளை நாங்கள் இதோட விட போகிறதில்ல. தனியாக இருந்த தனியாக இருந்து செய்யலை நான், அதையும் நான் மறுபடியும் சொல்லிடுறேன். நான் தனியாக இல்லை, உங்களோட சேர்ந்து தான் நான் செஞ்சிட்ருக்கேன். நாங்கள் நாங்கன்றது நீங்களும் என் காணொலி நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களே, உங்களோட சேர்ந்து இதை செய்கிறதுனால தான் நாங்கன்னு உங்களையும் சேர்த்து நான் சொல்லிகிட்ருக்கேன். நான் தனியால் இல்லை, உங்களோட சேர்ந்து தான் பல விஷயங்களை செஞ்சிட்ருக்கேன். கண்டிப்பாக நம்ம எல்லாரும் சேர்ந்து பல விஷயங்களை நம்ம செய்வோம். முடிஞ்ச அளவுக்கு காணொளிகள் கொஞ்சம் தாமதம் ஆனாலும் கண்டிப்பாக நம்ம இதை விட்டு விட்டு விலக மாட்டோம். அடுத்தடுத்து நம்ம செய்வோம். நீங்களும் நம்மளுக்கு ஆதரவை மென்மேலும் கொடுத்துக்கிட்டே இருங்க. எனக்கு மட்டும் இல்லை, என்னை போன்ற பல உள்ளங்கள் இங்கே பல இடங்களை மீட்டு எடுத்துகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் உங்களுடைய ஆதரவையும் நீங்கள் கொடுங்க. மற்றும் ஒரு காணொலியில் நம்ம சந்திப்போம். ஃபார் ஆல்வி ஹாய் அண்ணா, ஹாய் ஹாய். நானும் போகணுன்னு தான் நினைக்கிறேன், ஆனால் கொஞ்சம் ரொம்ப நாளாச்சா லைவை விட்டு போக, அதனால் பேசிக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. ராதா பாண்டு அண்ணா, நீங்கள் தான் நீங்கள் தான் சில பதிகாரம். நான் சிலப்பதிகாரமா? குளத்தில் தண்ணீர் வந்தால் மறக்காமல் வீடியோ போடுவோம். தண்ணி வந்தாலும் வரலனாலும் கண்டிப்பாக இந்த வா இந்த குளம் அப்பப்போ எப்படி இருக்குன்றது நான் காணொலி பதிவு பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஏன்னா அந்த காணொலி பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால தான் இந்த குளத்துக்கு ஏதாவது ஒரு முயற்சி கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா எத்தனையோ வாரங்கள் நான் தனியாலாம் வந்தெல்லாம் இந்த இடத்த நான் சுத்தம் பண்ணியிருக்கோம். பலரும் சேர்ந்து இந்த இடத்துல நாங்கள் சுத்தம் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட பத்து பேர்லாம் சேர்ந்து இந்த இடத்த நாங்கள் சுத்தம் பண்ணியிருக்கோம். ஏன்னா ஏழு வார காணொளிகள் மட்டும்தான் நான் பதிவு பண்ணியிருக்கேன். நீங்கள் அந்த காணொளிகள் கிட்டத்தட்ட ஐம்பது வாரம் இந்த கா இந்த குளத்தை நாங்கள் சுத்தம் பண்ணியிருக்கோம். நீங்கள் அந்த காணொளிகளை பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வீடியோக்களை நம்ம காணொளிகளை மக்களுக்கு அதிகமாக தெரியப்படுத்துங்க. நான் உதவி கேட்குறதுன்றது பண உதவியெல்லாம் கிடையாது, மக்களுக்கு தெரியப்படுத்துங்கன்ற அந்த ஒரு உதவி இருந்தாலே போதும். ஏன்னா என்னால் முடிஞ்ச அளவுக்கு வர காசை வச்சு என்னுடைய என்னுடைய சொந்த உழைப்பில் வர காசை வச்சும் இந்த இடத்த நாங்கள் அதிகமாக நாங்கள் சுத்தம் பண்ணிகிட்ருக்கோம். பண்ணுவோம், இன்னும் மேன்மேலும் பண்ணுவோம். Bala hi hi bro, hi bro, hi bro. ரொம்ப நாள் கழித்து வந்துட்டேன். நம்ம அடுத்தடுத்து அடுத்த அடுத்த காணொலிகள்லாம் பார்த்திங்கன்னா பல வரலாற்று காணொலிகளை வந்து பதிவு செய்கிற மாதிரி தான் இருக்கும். பல வரலாற்று இடங்களை வந்து ஒற்றுமையாக சேர்ந்து நீர்நிலைகள், முக்கியமாக நீர்நிலைகளை வந்து நம்ம சுத்தம் பண்ண வேண்டியது முக்கியமான ஒன்று. ஏன்னா இந்த வருஷம் அடித்த வெயில் வந்து பார்த்திங்கன்னா எந்த வருடமும் இல்லாத வெயில் வந்து இந்த இந்த வருடம் அடித்தது. அதே மாதிரி எந்த வருடமும் இல்லாத மழை அதுவும் இந்த வருடம் வந்து பெஞ்சிருக்கு. அப்போ வந்து கால சூழ்நிலைகள் வந்து மாறுது. மாறிடுச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது, நம்மளால் தாங்கக்கூடிய சக்தி நமக்கு இருக்காது. அந்த அளவுக்கு கால கால வெப்ப சூழ்நிலை வந்து மாறிடும். அது மாறாமல் இருக்கிறதுக்கு ஒரே ஒரு வழி என்னென்னா நீர்நிலைகளை நீர்நிலைகளில் வந்து தண்ணி இல்லாமல் தண்ணி நிரம்பணும். நீர்நிலைகளில் தண்ணி இருந்தால் மட்டும்தான் கால சூழ்நிலை சுழற்சி வந்து கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி குளங்கள் நீர் இல்லாமல் போகிறதுனால தான் அதிகமாக வெயில் அடிக்குது. அதிகமான மழை வந்து ஏதோ ஒரு இடத்துல அப்படியே கொட்டிட்டு போயிடுது. கண்டிப்பாக மாறணும். மாறினா தான் நம்ம நிம்மதியாக நம்ம வாழ்கிறோமோ இல்லையோ, நமக்கு பின்னாடி வர பிள்ளைகள் இப்போயே வந்து பார்த்திங்கன்னா கால சூழ்நிலை மாறுது. பின்னாடி வர பிள்ளைகள்லாம் எப்படி வாழ்வாங்கன்றதே நமக்கு தெரியலை. அதை நினச்சாலே கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நீர்நிலைகளை மீட்டு வைப்போம், அது நல்லதே நடக்கும். கண்டிப்பாக அனிதா கிருஷ்ணன் கண்டிப்பாக வாழ்த்துக்கள் தம்பி, வாழ்த்துக்கள்மா, வாழ்த்துக்கள். ரங்கராஜன் ஹாய் நண்பா, hi hi. Bala hi bro. ரொம்ப நேரம் நான் உங்கள்கிட்ட உர உரையாடி இருப்பேன். என்னென்னா ரொம்ப நாள் ஆச்சா உங்கள்கிட்ட நான் பேசி, எனக்கு பேசுகிற என்ன பேசுகிறதுன்னு தெரியல. ஆனாலும் இந்த குளம் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்தணும்ல. ஒரு வருடமாக நாங்கள் சுத்தம் பண்ணியிருக்கோம். அதனால தான் இன்றைக்கி வந்து இந்த குளம் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு தெரியப்படுத்தியிருப்பேன். மற்றும் ஒரு காணொலியில் கண்டிப்பாக நான் விரைவில் எல்லா சிக்கலையும் முடிச்சுட்டு விரைவிலேயே நான் வருவேன். விரைவில் இல்லை, இனிமேல் தொடர்ந்து நான் பயணிப்பேன். கண்டிப்பாக உங்களுடைய ஒரு ஆதரவு தான் என்னை மேல்மேலும் பயணிக்க வைக்கும். உங்களுடைய ஆதரவு எனக்கு எப்போதும் இருக்குன்ற நம்பிக்கையில் விடைபெறுகிறேன். நன்றி. வாழ்க தமிழி. சத்யபிரியா ஹாய் அண்ணா, ஹாய்மா, ஹாய்மா. நன்றி நன்றி. மற்றும் ஒரு சுவாரஸ்யமான கலையில் காணொலியில் நம்ம சந்திப்போம். நன்றி.